பார்க்கற, பேசுற, பழகுற எல்லா இடத்துலையும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பரவ செய்யும் பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். மனிதர்களா பிறந்த ஒவ்வொருத்தருமே உறவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது. அன்பை கொடுக்கணும், அன்பை வாங்கணும், இது நடந்துகிட்டே இருக்கணும், இந்த பரஸ்பரம். இப்படிப்பட்ட உறவுகள் பல நேரங்கள்ல உடையுது. இது ஏன் உடையுது அப்படிங்கிற சில அடிப்படை காரணங்களை தேடி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த காணொலியோட தலைப்பு உறவுகள் உடைவதற்கான 6 அடிப்படை காரணங்கள். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள்ல வர முதல் காரணம். இந்த முதல் காரணம் என்னன்னா, இருவருமே ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது இரு ஆளுமைகள் ஒரு இடத்துல இருக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன்னு இருவருக்குள்ளேயுமே எண்ணங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒருவேளை அப்படி இல்லாம வேற விதமாவும் இருக்கு. இருவருமே அளவு கடந்த சுதந்திரத்தோட வாழணும்னு நினைக்கிறாங்க. இந்த இரு எண்ணங்கள் கொண்ட நபர்கள் ஒன்னா ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. அந்த உறவு நிச்சயமா உடைஞ்சே போகும். எப்படிப்பட்ட எண்ணங்கள்னா, ரெண்டு பேருமே ஆளுமைகளா இருக்காங்க. அதாவது ஒருத்தரை இன்னொருத்தர் அடக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ரெண்டு பேருமே நினைச்சாங்கன்னா நிச்சயமா அந்த உறவு உடைஞ்சிரும். அதே மாதிரி ரெண்டு பேருமே அளவு கடந்த சுதந்திரத்துல வாழணும்னு நினைச்சாலும் இங்க அந்த உறவு உடைஞ்சு போயிடும். இதுதான் முதல் காரணம். உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள் வர ரெண்டாவது காரணம். இந்த ரெண்டாவது காரணம் என்னன்னா, யாராவது ஒருத்தர் இன்னொருத்தரை ஆளுமை செலுத்திக்கிட்டே இருந்தாலும் அந்த உறவு உடைஞ்சிரும். இது ஒரு கட்டத்துக்கு மேல ஒருத்தர் அடிமையாவும் ஒருத்தர் வந்து அவங்களை அடக்கிற ஒரு பாஸ் மாதிரி மாறிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த உறவுல நிச்சயமா கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் உண்டாக ஆரம்பிக்கும். நிச்சயமா ஒரு கட்டத்துல அது ஒரு எரிமலை பிழம்பா வெடிச்சு அந்த உறவு மொத்தமா உடைஞ்சு போயிடும். அதாவது ஒருத்தர் இன்னொருத்தர் அடக்கி ஆளணும்னு நினைச்சாலே, ஒருத்தர் அடிமையாக்கணும்னு நினைச்சாலே அந்த உறவு நிச்சயமா விரைவில் உடைந்து விடும். உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள் வர மூன்றாவது காரணம் ஓவர் பொசசிவ்னஸ். பொசசிவ்னஸ்னாலே எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம கூட இருக்க நபர் எப்பவுமே நம்ம கூட மட்டும்தான் பேசணும், மத்தவங்களோட பேசவே கூடாது. அவங்க மத்தவங்க கூட சிரிச்சு கூட பேசக்கூடாது. இந்த உலகத்திலே நாம தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கணும் இப்படிங்கிற எண்ணம் தான் ஓவர் பொசசிவ்னஸ். இது என்ன பண்ணும்னா, அந்த நபரை எப்பவுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்க யாரு கூட சிரிச்சு பேசினா நமக்கு கோவம் வரும், அவங்க யாரு கூட மகிழ்ச்சியா இருந்தா கோவம் வரும். நம்மளை விட மத்தவங்களுக்கு அவங்க 0.001 முக்கியத்துவம் கொடுத்தா கூட நமக்கு உள்ளுக்குள்ள எரிச்சலை உண்டாக்கும். இந்த எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமா சண்டையா உருவாகி அது அவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து நம்மளை விட்டு விலகி போகவே வச்சிரும். அதனால உறவுகள் உடைவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா ஓவர் பொசசிவ்னஸ். உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள்ல வர நான்காவது காரணம், அதாவது வார்த்தை பிரயோகம். இந்த வார்த்தை பிரயோகத்துல ரொம்ப கடுமையான வார்த்தைகள், ரொம்ப இந்த அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வார்த்தை பிரயோகத்தை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாலும் அந்த உறவு உடைஞ்சு போயிடும். காரணம் என்னன்னா, என்னதான் நம்ம கூட அன்பா இருந்தாலுமே மிக கடுமையான வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது காலம் கடக்க கடக்க அது அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சலை உண்டாக்கும். இதுவும் உறவுகளுக்குள்ள ஒரு விரிசலை உண்டாக்கும். அதனால உறவுகளை உடைய வைக்கிற முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது. உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள்ல வர ஐந்தாவது காரணம். இந்த ஐந்தாவது காரணம் சந்தேகம். அதாவது நம்ம கூட இருக்க நபர் உண்மையா நமக்கு இருக்காரா, நமக்கு ஏதாவது துரோகம் பண்றாரா, இல்ல நம்ம கிட்ட ஏதாவது பொய் சொல்றாங்களோ, ஒருவேளை அவங்க அந்த இடத்துல அப்படி இருப்பாங்களோ அப்படின்னு அவங்க மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்னா நம்மளோட வார்த்தைகள்ல வெளிப்படும், நம்மளுடைய செயல்பாடுகள்ல வெளிப்படும், நம்ம முக பாவனைகள்ல வெளிப்படும். இது அவங்கள நம்ம கிட்ட இருந்து விலகி போக வைக்கும், அந்த உறவு உடைய வைக்கும். முக்கியமான காரணத்துல ஒண்ணு சந்தேகம். உறவுகள் உடைவதற்கான 6 காரணங்கள் வர ஆறாவது காரணம் எல்லா உணர்வுகளையும் மறைத்து வைத்தல். புரியலையா? நம்ம பழகுற ஒரு நபர் இருக்காங்க, அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க மேல நமக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை நம்ம பதிவு பண்ணல. ஏன்னா நம்ம வருத்தத்தை தெரிவிச்சு அவங்க வருத்தப்படுவாங்களோ, இந்த உறவுல பாதிப்பு வருமோ, அந்த வருத்தத்தை மறைச்சு வச்சுப்போம். அவங்க மேல ஒரு கோபம் இருக்கும், கோவப்பட மாட்டோம், ஒருவேளை இப்படி நினைச்சுப்பாங்களோன்னு. இப்படி மறைச்சு வைக்கிற ஒவ்வொரு உணர்வுகளும் அப்படியே உள்ளுக்குள்ள புதஞ்சு கிடக்கும். ஒரு நாளைக்கு வெடிச்சு செதறும், மொத்தமா அந்த உறவை உடைச்சு விட்டுரும். அதனால அந்த ஃபார்மாலிட்டிஸை உடைச்சிடணும். எப்பப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல அவங்க மேல இருக்க வருத்தத்தையோ கோபத்தையோ பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு கோபமும் வருத்தமும் முக்கியம் இல்ல, அவங்களோட உறவு தான் முக்கியம். இந்த 6 அடிப்படை காரணங்கள்ல எந்த காரணத்தினால உங்களுக்கும் சிலருக்கும் உறவுகள் உடைஞ்சு போச்சு, இல்லைன்னா இந்தந்த காரணங்கள் தாண்டி சில காரணங்களும் இன்னும் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கருத்தா பதிவு பண்ணுங்க. மறுபடியும் உங்களை ஒரு அருமையான சூப்பரான வீடியோல வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.